ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
கேமரா எதுக்கு
ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له،
இங்கே பக்கத்தில் வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ. அவரை எப்படி கேட்குறாரோ அப்படி. பக்கத்தில் வச்சுக்கவா?
ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله
இல்லை, எங்கே கலர்.
صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ثم ننجي رسلنا والذين آمنوا كذلك حقا علينا نصر ننجي المؤمنين. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அன்பான சகோதரர்களே, அல்லாஹினுடைய மார்க்கம் நிலைபெறுவதற்காக வேண்டி உலக வரலாற்றினுடைய மிக அற்புதமான காலகட்டத்தில் அல்லாஹ் நம்மை நிறுத்தி வைத்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று நாம் வாழுகின்ற காலம் வரைக்கும் இஸ்லாம் பல்வேறு விதமான நிலைகளில் மிக உறுதியாக இந்த உலகத்தில் காலூன்றும் போது எதிர் சக்திகள் அந்த இஸ்லாத்தை விடவும் இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை எடுத்து வைப்பதை விடவும் வீரியமாக அதை எதிர்க்கவும் துவங்கி இருக்கின்றார். இதைதான் நாம் வரலாற்றினுடைய எல்லா இடங்களிலும் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மதீனாவிற்கு சென்ற பிறகும் கூட எதிரிகள் விடவில்லை. பத்ருடைய மைதானத்தில் அவர்களை சந்திக்க வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டது. பிறகு மதீனாவில் நல்ல ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, இஸ்லாத்தினுடைய வசந்தம் அங்கே வீசுகின்றது என்ற செய்தி தெரிந்ததுமே நேட்டோ படையை போன்று எல்லோரையும் கூட்டிக் கொண்டு வந்து தாக்கினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே அதை பற்றி சொல்லும் பொழுது சூரத்துல் அஹ்ஸாபில் அவர்களுடைய தாக்குதல் எப்படி இருந்தது என்றால் முஸ்லிம்கள் நிலைகுலைந்து விட்டார்கள். ஃபதظன்னூன பில்லாஹி ஸுனூனா, நீங்கள் அல்லாஹுவை பற்றியே ஏதேதோ எண்ணி விட்டீர்கள், அந்த அளவிற்கு அவர்களுடைய தாக்குதல் இருந்தது என்பதாக சொல்லுகின்றார். உங்களுடைய கண்கள் எல்லாம் நிலைகுத்தி நின்று விட்டன.
இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட பயங்கரமான தாக்குதல்கள், இவைகளின் ஊடே நீங்கள் இஸ்லாத்தை பார்த்தால் அது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்கு அல்லாஹ் இந்த ஆயத்தில் பதில் சொல்லுகின்றான். சும்ம நுனஜ்ஜி ருசுலனா வல்லதீன ஆமனு. இவ்வாறான கஷ்ட காலங்களில் அதற்கு பிறகு நாம் நம்முடைய தூதர்களுக்கும் அவர்களுடன் யார் ஈமான் கொண்டிருந்தார்களோ அந்த மக்களுக்கும் நாம் வெற்றியை கொடுப்போம். கதாலிக்க ஹக்கன் அலைனா நுஞ்சில் முஃமினீன். இதை நாம் நமக்கு நாமே விதியாக்கிக் கொண்டோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், நமக்கு நாமே நாம் விதியாக்கிக் கொண்டோம். நிச்சயமாக முஃமின்களுக்குத்தான் கடைசி வெற்றி. அதற்கு பிறகு நடந்த காலகட்டத்திலே நீங்கள் எடுத்து பார்த்தால் கடுமையான சூழல் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. இரண்டு நிலைகள். முதலாவது சிலுவை போரினுடைய காலகட்டம். ஏறத்தாழ 1096 200 ஆண்டு காலம், 1270 வரை இந்த போர்கள் நடந்தது. மொத்தம் 8 கட்டமாக சிலுவை போர்கள் நடந்தன. பீட்டர் தி ஹெர்மிட் என்பவனுடைய தலைமையில் முதலாம் சிலுவை போர் ஆரம்பித்ததிலிருந்தே கடுமையான சூழல்கள் முஸ்லிம் உலகிற்கு ஏற்படுகிறது. குழந்தைகள் எல்லாம் மிகவும் சாதாரணமாக கொல்லப்படுகின்றார்கள். எதிர்த்து கேட்பதற்கு ஆள் இல்லாமல் போகின்றது. தேவாலயங்களிலே மணி ஒலிக்கப்பட்டால் கிறிஸ்தவர்கள் அனைவரும் முஸ்லிம்களை கொல்வதற்கு ஓடோடி வந்து விடுவார்கள். அதற்கு பெயர் அவர்கள் வைத்ததே குருசைட் வார்ஸ், சிலுவை போர்கள். சிலுவை போர் என்றால் மதத்தின் பெயரால் போரை உருவாக்கினார்கள். மதத்தின் பெயராலேயே அந்த போரை உருவாக்கினார்கள். போப் தன்னுடைய பீடத்தை தக்க வைப்பதற்காக வேண்டியும், கிறிஸ்தவம் இழந்து போன வலிமையை மீண்டு பெறுவதற்காக வேண்டியும், முஸ்லிம்களிடத்திலே தாங்கள் பைசாந்திய பேரரசும் ரோம பேரரசும் விட்டுக் கொடுத்த இடங்களை எல்லாம் மீண்டும் கைப்பற்றுவதற்காக வேண்டியும் கோரமான முறையிலே முஸ்லிம்களை அவர்கள் தாக்கினார்கள். அலிமியான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகின்றார்கள், மீண்டும் ஒரு தடவை இஸ்லாம் அழிவின் விளிம்பில் வந்து நின்றது. சிங்கத்திற்கு முன்னால் ஆடு தொடை நடுங்குவதை போன்று இஸ்லாமிய உலகு சிலுவை யுத்த வீரர்களுக்கு முன்னால் தொடை நடுங்கிக் கொண்டிருந்தது. சிரியாவில் இருக்கின்ற உமர் மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதை நோக்கி சிலுவை போர் வீரர்களுடைய குதிரைகள் செல்லும் பொழுது அவர்களுடைய அந்த குதிரைகளின் முட்டுக்கால்கள் வரை ரத்தம் தோய்ந்திருந்ததை வரலாற்று ஆசிரியர்கள் பார்க்கின்றார்.
பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் மிகவும் சோகமான வரலாற்றிலே இதை தன்னிடத்திலே பதிவு செய்து வைத்திருக்கின்றது. ரக்மிடாட் என்று சொல்லப்படக்கூடிய அதனுடைய படைத்தளபதி சொல்லுகின்றார், நாங்கள் பைத்தல் முகத்தஸை கைப்பற்றினோம், சிரியாவை கைப்பற்றினோம், இன்னும் எங்களுடைய வெற்றிகள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும், மக்காவை கைப்பற்றுவோம், பிறகு மதீனாவை கைப்பற்றுவோம், மதீனாவில் இருக்கின்ற முகம்மதினுடைய கபரை தோண்டி அந்த உடலை எடுத்து என்று அதில் புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன செய்வோம் என்பதை நம்மால் சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு மிக கடுமையான தாக்குதல்களை தொடுத்து முஸ்லிம் உலகை இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பல நூற்றாண்டுகள் பின்னடைவிற்கு காரணமாக அதை ஆக்கி வைத்தார்கள். ஆனாலும் அல்லாஹு தாலா மிக பெரும் வீரர்களை அல்லாஹு தாலா கொடுத்தான். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சாதாரணமானவர்கள். அவர்கள் ஒன்றும் பெரிய போர் வீரர்களும் இல்லை, அவர்கள் ஒன்றும் பெரிய அரசர்களும் கிடையாது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறக்கும் பொழுது அந்த இறப்பினுடைய நிலைமையை அலிமியானவர்கள் எழுதுகின்றார்கள். தரையிலே அவர்களுடைய உடல் படுத்து கிடக்கின்றார்கள். இறப்பிற்கு முன்னால் மரணத்தினுடைய வேதனையின் காரணமாக நெற்றியிலிருந்து வியர்வை துளிர்த்து கீழே விழுகின்றது, உடம்பெல்லாம் வியர்க்கின்றது. அந்த வியர்வையின் துளிகள் பாயிலே பட்டு தரையை நனைக்கின்றது. அவ்வளவுதான், கட்டிலில் கூட அவர் படுக்கவில்லை. முடித்து பார்த்தால் அவர்களுடைய பிள்ளைக்கோ அவர்களுடைய மனைவிக்கோ ஆட்சியினுடைய எந்த சொத்தும் கிடைக்கவில்லை. மிகவும் எளிமையாக, ஆனால் அல்லாஹ் இனாபத்தில் அல்லாஹுவோடு தன்னுடைய தொடர்பை கொண்டு இந்த உலகத்தினுடைய பேரரசுகளை எல்லாம் அவர் ஆட்டி பார்த்து விட்டார். அதோடு அவர்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது ஹலாகோ கான் என்று வரலாற்றிலே அறியப்படுகின்ற செங்கிஸ்கானுடைய பேரப்பிள்ளை, இவர்களுடைய படையெடுப்பும் மிக கடினமாக முஸ்லிம்கள் மீது இருந்தது. சாதாரண ஒரு சிறு தவற்றிற்காக வேண்டி முஸ்லிம் உலகை படாத படுபடுத்தினார்கள். பக்தாத் என்ற பெருநகரம், முஸ்லிம்களினுடைய கலை பொக்கிஷம், கலாச்சார கேந்திரம், எல்லா விதமான நூலகங்களையும் தன்னுள் கொண்டிருந்த இடம், அனைத்து கலாசாலைகளையும் தன்னுள்ளே வைத்திருந்தது. இன்னும் சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய உலகியல் ஆன்மீக தலைநகரமாக அது விளங்கியது. அனைத்து வலிமார்களும் அங்கேதான் இருந்தார்கள். ஒரே நேரத்தில் 5 லட்சம் பேரை அந்த காலத்திலேயே கொன்றொழித்தார்கள்.
பக்தாதிற்கு உள்ளே வந்து 5 லட்சம் பேரை கொன்றொழித்தார்கள். மீண்டும் ஒரு தடவை இஸ்லாம் எங்கே விழுந்து விடுமோ, இஸ்லாம் இனிமேல் உலகத்திலே துளிர்க்கவே செய்யாதோ என்ற நிலைமை இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா ஐன் ஜாலூத் என்ற இடத்திலே 2 வியாபாரிகளை வைத்து அவர்களை எல்லாம் முஸ்லிம்களாக மாற்றிவிட்டார். அவர்கள் முஸ்லிம்களாகவே மாறிவிட்டார்கள். செங்கிஸ்கானுடைய பேரர்கள் முஸ்லிம்களாக மாறிவிட்டார்கள். இரண்டே தாயிகள் என்றால் அல்லாஹு தாலா இதனுடைய இந்த வரலாற்று பின்னணியை வைத்து பார்க்கும் பொழுது வெளியில் எப்படி வேண்டுமானாலும் தெரியலாம், ஆனால் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தீனை நிலைநாட்டியே தீர்வான். எந்த விதமான கஷ்டங்களிலும் முஸ்லிம்கள் தங்களுடைய மன தளர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது நமக்கு வரலாறு நெடுகிலும் பறைசாற்றிக் கொண்டே வருகிறது. இந்த நிலைதான் இன்றும் முஸ்லிம்களை பற்றி தவறான செய்திகள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கு தவறான சித்திரம் வரையப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அன்பு தோழர்களே, உலகத்தை நாம் சென்று பார்க்கின்றோம். உலகத்தினுடைய சுற்றுப்பயணத்திலே நாம் கண்ட காட்சி என்னவென்றால், அரபுலகம் மிக பெரும் எழுச்சியுடன் காணப்படுகிறது. மிக பெரும் எழுச்சி. ஏறத்தாழ சொல்ல போனால் கடந்த 3 ஆண்டுகளில் குதித்து முன்னேறிவிட்டது. ஓடி தாவி அல்ல, குதித்து முன்னேறிவிட்டது. அங்கிருக்கின்ற இளைஞர்களிடம் இஸ்லாமிய ரோஷம் காணப்படுகிறது. ஹலால் ஹராமை பேணக்கூடிய தன்மை காணப்படுகிறது. இனிமேல் வேறு யாருக்கும் நாங்கள் கைப்பாவையாக இருக்கின்ற ஆட்சியாளர்களை விட்டு வைக்க மாட்டோம் என்ற உள்ள துடிப்பு காணப்படுகிறது. பொதுவாக அரபுலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் இது பரவிவிட்டது. எனவேதான் மீண்டும் ஒரு முர்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ரியாவுல் ஹக்கிற்கு பிறகு உண்மையான ஆட்சியாளர்கள் வருவார்களா என்ற ஏக்கம் இருந்தது. அவருடைய ஷஹாதத் ஏற்படுகிறது. ரியாவுல் ஹக்கினுடைய ஷஹாதத் அமெரிக்கா அவரை ஷஹாதத்திற்கு உட்படுத்துகிறது. இறந்து விடுகின்றார். இறந்தவரை கூடையிலே அள்ளி கொண்டு வந்து அனைத்தையும் முடித்து மண்ணறையிலே அடக்கிவிட்டு, அடக்க முடிந்ததற்கு பிறகு அதை செய்தவரிடத்திலே அதற்காக வேண்டி கூலி கொடுக்கின்றார் அவருடைய குடும்பத்தார்கள். அவர் ஒன்றும் பெரிய பணக்காரராக வாழவில்லை, சாதாரணமாகத்தான் வாழ்ந்தார். ராவல் பிண்டியில் இருக்கக்கூடிய தன்னுடைய செருப்பு கடையின் வருமானத்தை வைத்துதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்தினார். அப்போது அந்த கபரை தோண்டியவரும் கஃன் செய்தவர்களும் கூறினார்கள், ஏற்கனவே தனக்காக வேண்டிய எங்களிடத்திலே அவர் கூலியை தந்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார்.
ஷஹாதத்தை எதிர்பார்த்து வாழ்ந்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை திரும்புமா என்று ஏக்கம் கொண்டிருந்த வேளையிலே அல்லாஹ் அரபுலகத்தினுடைய வசந்தத்தை நமக்கு கண் முன்னால் காட்டிக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த அனைத்தும் அல்லாஹ்வின் மீது நாம் கொண்டிருக்கின்ற உறுதிப்பாட்டை மேலும் அதிகப்படுத்த வேண்டும். நாம் நம்மிடையே எப்படி இருக்க வேண்டும் என்றால், ரப்புல் ஆலமீன் மீது நாம் கொண்டிருக்கின்ற உறுதி இன்னும் அதிகமாக வேண்டும். தௌஃபீக் என்பதற்கு மொத்தம் 18 விதமான லட்சணங்களை உலமாக்கள் எழுதுகின்றார்கள். அதில் ஒன்றிரண்டை மட்டும் கூறி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து விடுகின்றேன். முதலாவது ஒன்று எழுதுகின்றார்கள், யாருக்கு தௌஃபீக் ஒருவருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, நற்பாக்கியம் ஒருவருக்கு வழங்கப்பட்டு விட்டது என்பதனுடைய அடையாளம் என்னவென்றால், அவரிடத்திலிருந்து ரப்புல் ஆலமீன் தீனுடைய காரியங்களை வாங்கிக் கொள்வான். தீனுடைய காரியங்களை அவரிடத்திலிருந்து அல்லாஹ்வே எடுத்துக் கொள்வான். அல்லாஹ்வினுடைய பேரருளால் நீங்கள் அப்படிப்பட்ட தீனுடைய காரியங்களுக்காக வேண்டி, தீனுடைய தாவத்தினுடைய வேலைகளுக்காக வேண்டி உங்களை நீங்கள் தயார்படுத்தி அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அல்லாஹினுடைய தௌஃபீக் உங்களிடத்தில் இருக்கின்றது. அல்லாஹினுடைய தௌஃபீக் யாருக்கு கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர்கள் நபிமார்களுடனும் சுஹதாக்களுடனும் நாளை மறுமையில் இருப்பார்கள். இது அல்லாஹினுடைய வாக்குறுதி. இது பெருமைக்காக வேண்டியோ முகஸ்துதிக்காக வேண்டியோ கூறப்படக்கூடியவைகள் அல்ல. இது அல்லாஹினுடைய வாக்குறுதி. இரண்டாவது, யார் இந்த அல் அமலு சாலிஹ் நல்ல காரியங்களுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாரோ அவருக்கு இரண்டாவது இருக்க வேண்டிய மிகப்பெரிய தகுதி தௌஃபீக்கினுடைய இரண்டாவது பொருள் அல் இல்முல் தீனியு, தீனுடைய ஞானம் அவர் பெற வேண்டும். தன்னுடைய பாதை சரியாக இருக்கிறது, தான் செல்லுகின்ற பாதையில் தவறுகள் எங்கும் வந்துவிடவில்லை என்பதற்கு அவர் தன்னையே ஒரு உதாரணமாக்க வேண்டும் என்றால் அவரிடத்திலே இல்முத்தீன் இருக்க வேண்டும். இல்முத்தீன் தான் அவருக்கு ஹலால் என்ன என்பதை கற்றுத்தரும், ஹராம் என்ன என்பதை கற்றுத்தரும், எந்த வழியில் சென்றால் அது நரகினுடைய பாதை இல்ல அல்ல என்பதை அவருக்கு சொல்லித்தரும். அந்த இல்முடைய தீனும் தீனுடைய இல்மும் உங்களிடத்திலே நிச்சயமாக நீங்களே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலை இந்த உலகம் நமக்கு தள்ளி இருக்கின்றது. அல்லாஹினுடைய பேரருள் இப்பொழுது இல்மிற்காக வேண்டிய வாசல்கள் எங்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து நூல்களும் மொழிபெயர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உலகமே சுருங்கிவிட்டது. கை விரல்களிலே சொடுக்கினால் உலகத்தினுடைய எந்த நிகழ்வையும் நம்முடைய கண் முன்னால் நாம் பார்த்து விட முடிகிறது. நம்முடைய கண் முன்னாலேயே சந்தேகங்களுக்கு விடை கண்டுவிட முடிகிறது. உலகத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் நம்முடைய கண் முன்னால் காட்சி திரையாக விரிகின்ற ஒரு பெரிய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விஞ்ஞானத்தினுடைய சிகரத்தை தொட்ட மனிதர்கள் வாழுகின்ற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இல்மை பெறுவது என்பது இப்பொழுது பெரிய காரியங்கள் ஒன்றும் கிடையாது. மூன்றாவது, இவை எல்லாவற்றுக்கும் மேல் நாம் ஒரு மனிதன், நான் அல்லாஹ்வினுடைய ஒரு அடிமை. அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அவற்றை நான் பிறருக்கு கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் ரப்புல் ஆலமீனிடத்திலே எப்போதும் நான் நெருங்கிக் கொண்டே இருப்பேன். இவைகளை முன்வைத்து நம்முடைய அழைப்பு பணியிலே தீவிரம் காட்ட வேண்டும். எப்படிப்பட்ட தீவிரம்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீவிரம். அவர்கள் எதை இந்த மார்க்கத்திற்கு மார்க்கமாக சொல்லிக் கொடுத்தார்களோ, மார்க்கம் என்பது எதுவும் இல்லை, மனிதர்களை மனிதர்களாக வாழ வைக்கின்ற அற்புதமான ஒரு வழி. மானுடத்தை மானுடம் சார்ந்த மனித நேயத்தை போதிக்கக்கூடிய ஒரு அழகிய வாழ்வியல் நெறிமுறை, வேறு எதுவும் கிடையாது. இதை நாம் மற்ற மக்களிடத்தில் இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு சேர்ப்பிக்க வேண்டும். இந்த மார்க்கம் எத்தகையது? இன்றைக்கு நாம் உலகத்தில் நடக்கின்ற பல்வேறு சீரழிவுகளை கண்டுகொண்டே இருக்கின்றோம். பேருந்தில் பயணம் செய்த ஒரு மாணவி மட்டும் கற்பழிக்கப்படவில்லை. இந்தியாவினுடைய நேஷனல் கிரைம் ரிப்போர்ட், தேசிய குற்ற ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ஒவ்வொரு 8 நிமிடங்களுக்கும் இங்கு ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அனைத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டும். ஒரு முஸ்லிம் ஆகிய நீ உன்னுடைய பங்காக என்ன செய்தாய்? போதையினுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் அதை நாம் கண்முன்னையே காண்கின்றோம். அந்த பேருந்திலே இருந்த 6 பேரும் குடித்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய தவறை செய்தார்கள். அவர்கள் அந்த பெண்ணினுடைய மானத்தை மட்டும் பங்கப்படுத்தவில்லை, அவருடைய உடலையும் சேதப்படுத்தினார்கள். வெறி தலைக்கேறிவிட்டது. இதை உண்டு பண்ணியது அந்த போதைதான். நான் சொல்லுவது உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகின்றேன். இல்லை என்றால் நாள்தோறும் நம்முடைய நாட்டிலே நடக்கக்கூடிய இந்த சீரழிவுகளை நாம் பார்த்துக் கொண்டே வருகின்றோம். அடுத்து இன்றைய சேஷன், இந்தியாவினுடைய தேர்தல் கமிஷனர், முன்னாள் தேர்தல் கமிஷனர், இப்பொழுது அவர் எங்கிருக்கின்றார் தெரியுமா? ஒரு முதியோர் இல்லத்திலே இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் பெரும் பட்டதாரிகள், ஒவ்வொருவரும் மேலை நாடுகளிலே வசிக்கின்றார்கள். ஆனால் அவர் இருப்பது ஹோம்ல, அவரை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. இப்படி எத்தனையோ மக்கள் தங்களுடைய முதுமை நிலையிலே தங்களால் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளிடமிருந்து பிரிந்து நிற்கின்றார்கள். இவைகள் அனைத்தும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு ஈமான் கொண்ட ஒரு முஃமினுக்கு இருக்கின்றது. எனவே இவன் அல்லாஹுவை முன்னிறுத்தி இந்த செயல்களிலே எப்படி தீவிரம் காட்ட வேண்டும் என்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். யா அய்யுஹல் முஸம்மில் கும் ஃபஅன்திர், யா அய்யுஹல் முத்தத்திர் கும் ஃபஅன்திர், வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர். போர்வை பொருத்திக் கொண்டிருப்பவரே எழுந்திருங்கள், 3 வருடங்களுக்கு பின்னால் வஹியில் இருந்து துண்டிக்கப்பட்டுவிட்ட காலத்தில் இறங்கிய வசனம் இது. இக்ரா என்ற வசனம் இறங்கியதற்கு பிறகு மீண்டும் வஹி வரக்கூடிய அடுத்த வசனம் இது. இக்ரா இறங்கியதிலிருந்து யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் இறங்குவதற்குள்ளால் 3 வருடங்கள் வஹியே வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுரமடித்து படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை எழுப்பி விடுகின்றான் அல்லாஹ். நபியே நாயகமே, நீங்கள் உறங்குவதற்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் போர்வையை போர்த்திக் கொண்டு படுப்பதற்காக வேண்டி உங்களை நாம் அனுப்பவில்லை. இங்கேயே எழுந்திருங்கள், உங்களுடைய தாவா என்ற அழைப்பியல் பணியிலே நீங்கள் ஈடுபடுங்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், அன்றைக்கு எழுந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கண் மூடும் வரை தூங்கவே இல்லை. இரவு பகலாக உழைத்தார்கள். உழைத்ததை பற்றி அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லுகின்றார், நபியே நீங்கள் எப்படி இந்த பணியை செய்ய வேண்டும் என்றால் கடலிலே நீந்துபவனை போன்று நீங்கள் பணியை செய்ய வேண்டும். கடலில் நீந்துபவன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஒரு அழகிய உவமை ஒன்றை சொல்லுகின்றார். தரையிலே செல்பவன் நிழலுக்காக வேண்டி எங்காவது ஒதுங்கிக் கொள்ளலாம். எந்த மார்க்கமாக சென்றாலும் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்திலே ஒதுங்கி இளைப்பாறலாம். கடலிலே நீந்துபவனுக்கு இளைப்பாறுதல் என்பதே கிடையாது. இந்த பணியில் நீங்கள் இங்கே ஒதுங்கிக் கொள்ளலாம், அங்கே ஓய்வெடுக்கலாம் என்றெல்லாம் இருக்க முடியாது. நீங்கள் ஓய்வு ஒளிச்சல் என்று நீங்கள் அலைந்து திரிந்து இந்த பணியை முற்றிலுமாக நிறைவேற்ற வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ரப்புல் ஆலமீன் அந்த தாவாவினுடைய பணிக்காக வேண்டி, அந்த செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்லாஹ் உங்களுக்கு தன்னுடைய தௌஃபீக்கை எனக்கும் மேலும் மேலும் வழங்கி அருள் புரிவானாக. இந்த பணியிலே நம்முடைய மரணம் வரை நாம் இருப்பதற்கு தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.